ஹாய் ஹலோ வணக்கம் வீவர்ஸ். நான் இப்போ வந்து ஸ்லோ குக்கரில் ஆட்டுக்கால் பாயா செய்ய போகிறேன். கால் வாங்கி நல்லா கழுவி வச்சுருக்குறேங்க. இதை வந்து இப்போ போடுறேன். இதில் மஞ்சள் பொடி போடுறேங்க, மிளகாத்தூள் போடுறேங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேங்க, ஆனியன் போடுறேங்க, 3 ஆனியன் போடுறேங்க, 2 தக்காளி போடுறேங்க. இதில் வந்து நான் ஒரு மூடி வினிகர் ஊற்றுறேங்க. இது எதுக்கு ஊற்றுறேன்னா, இந்த எலும்பில் இருக்கிற முழு சத்தும் வந்து அந்த தண்ணியில் இறங்குறதுக்காக நம்ம வந்து வினிகர் ஊற்றுவாங்க. நான் வந்து ஆப்பிள் சைடர் வினிகர் போடுறேங்க. ஒரு மூடி போட்டிருக்கிறேன். உங்கள்கிட்ட இதே வினிகர் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா சாதா வினிகர், குக்கிங் வினிகர்னு விற்க இல்லைங்களா, ஒயிட் கலரில் இருக்கும், அது இருந்தால் கூட போடலாம். உப்பு போடுறேங்க. இப்போ இந்த சூப்புக்கு தேவையானதெல்லாம் நான் போட்டுட்டேங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்ற போகிறேன். இதை தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம வந்து 36 மணி நேரம் வைக்க போகிறோம். 34 மணி நேரம் ஸ்லோவில் வைக்க போகிறோம். ஏன்னா இன்னும் இவ்வளோ நேரம் ஒன்றா கரண்ட் இழுக்குமேன்னு நினைக்காதீங்க. கரண்ட்டெல்லாம் அந்த அளவுக்கு இழுக்காது. அந்த காலத்துலலாம் கட்டடுப்பில் வைப்பாங்க, ஸ்லோவாக வேவும். இப்போ நம்ம யாருமே கட்டடுப்பில் செய்யறதில்ல, குக்கரில் வச்சிடுற தொட்டு அதனுடைய ஸ்ட்ரென்த்து வந்து அவசர அவசரமாக வேக வச்சு அவசர அவசரமாக சாப்பிட்ற தொட்டு ஃபுல் ஸ்ட்ரென்த்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து இப்போ கட்டடுப்பில் வேகிற மாதிரி பொறுமையாக வேகும். இது எல்லா ஸ்ட்ரென்த்தும் வந்து இதில் இறங்கும். அதனால் வந்து உங்களுக்கு இவ்வளோ நேரம் வேக வைக்கிறதுனால கரண்ட் அதிகமாகுமான்னு நினைக்காதீங்க. கரண்ட் அந்த அளவுக்கு செலவாகாது. இப்போ நான் வந்து இதில் தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ஆட்டுக்கால் சூப்புக்கு தேவையானது எல்லாத்தையுமே போட்டுட்டேங்க. போட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம இதை மூடுறோம். மூடிட்டு பாருங்கள், ஆன் பண்ணிட்டேன். லோவில் தாங்க வச்சுருக்கிறேன். இது வந்து 36 மணி நேரம் வைக்கணும். நம்ம வந்து 24 மணி நேரம் கழித்து திருப்பியும் இதை எடுத்து பார்ப்போம்.
The next day.
நம்ம ஆட்டுக்கால் போட்டு ஸ்லோ குக்கரில் ஆட்டுக்கால் போட்டு 24 ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதை திறந்து பார்க்க போகிறோம். நான் வந்து முதல்ல இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை திறந்து பார்க்கலாம்.
சந்தியாக வந்துருக்குதுங்க, பஞ்சு பஞ்சு ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னும் ஒரு 12 மணி நேரம் வைக்க போகிறோங்க. ஃபுல் எசன்ஸ் இறங்குற வரைக்கும் இன்னும் ஒரு 12 மணி நேரம் வச்சு நாளைக்கு காலைல பார்க்கலாம் இதை.
The next day.
பாருங்கள், 34 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துடுச்சு. இது பாருங்கள், தோலெல்லாம் அப்படியே கைண்டி வந்துடுச்சு பாருங்கள். அந்த எலும்புலேருந்து அந்த சதையெல்லாம் தனியாக வந்துடுச்சு. சூப்பு ரெடிங்க. இதில் கொஞ்சம் பெப்பர் போட்டு கொத்தமல்லி தழை போட்டு நம்ம கொடுக்க வேண்டியது தான். ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்லோ குக்கரில் ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுடலாம். கொஞ்சோண்டு பெப்பர் போடுறோங்க. இது வந்து நான் தாளிக்கலைங்க, நீங்கள் வேணும்னா தாளிச்சிக்கோங்க. ஏன்னா வந்து இது ஆயிலியாக இருக்குது. அந்த காலில் இருந்த அந்த கொழுப்பே வந்து மேலெல்லாம் வந்து மிதக்குது. அதனால் நான் தாளிக்கலை. இந்த எலும்பில் இருக்கிற இந்த ஆட்டுக்காலில் இருக்கிற அந்த கொலாஜி என்ற அந்த பசை எல்லாமே அந்த சூப்பில் இறங்கி சூப்பு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. இப்போ எலும்புல வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து இல்லை, எலும்பில் இருந்தது எல்லாம் வந்து இந்த சூப்பில் இறங்கிடுச்சு பாருங்கள். அந்த ஆட்டுக்கால் இதெல்லாம் கூட பாருங்கள் எப்படி கைண்டி வந்துருக்குது பாருங்கள். கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். அருமையாக இருக்குதுங்க. இந்த Slow Cooker வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. இதுலேயே நான் வந்து நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு காட்டுறேங்க. 36 மணி நேரம் வந்து ஸ்லோ குக்கிங்கில் ஆட்டுக்கால் சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.